வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பார்க்க போறோம். நம்ம சமூகத்துல பெண்கள் எவ்வளவு பாதுகாப்பா இருக்காங்க? சில புள்ளி விவரங்கள் நம்மள ரொம்பவே யோசிக்க வைக்குது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்க என்னென்ன முயற்சிகள் எடுக்கப்படுது? ஒரு அவசரத்துக்கு யார கூப்பிடணும்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல இந்த நம்பரை பாருங்க, முன்னூத்தி பதினஞ்சு மில்லியன். இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. இதுக்கு பின்னாடியே ஒரு பெரிய அதிர்ச்சியான உண்மை இருக்கு. யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பெரிய எண் எதை குறிக்கலாம்? அந்த முன்னூத்தி பதினஞ்சு மில்லியனுங்கிறது உலக அளவுல பாதிக்கப்பட்ட கோடிக்கணக்கான பெண்களோட கதை. இது ஒரு உலகளாவிய சோகம். வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற முழு விவரத்தை இப்ப பார்க்கலாம். அந்த எண்ணுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை இதுதான். உலக சுகாதார அமைப்பு, அதாவது W H O, அவங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட்ல என்ன சொல்லிருக்காங்கன்னா, உலக அளவுல முன்னூத்தி பதினஞ்சு மில்லியன் பெண்கள் அவங்க வாழ்க்கையில உடல் ரீதியான இல்லைன்னா பாலியல் ரீதியான வன்முறையை சந்திச்சிருக்காங்க. இது எங்கேயோ யாருக்கும் நடக்கிற பிரச்சனை இல்ல. இது நம்ம எல்லாரையும் பாதிக்கிற ஒரு விஷயம். இந்த மாதிரி புள்ளி விவரங்களை கேட்கும்போது நமக்கு ஒரு மாதிரி சோர்வா இருக்கும் இல்லையா? ஆனா முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த நிலைமைய மாத்துறதுக்கு என்னதான் செய்யப்படுது? பிரச்சனைய பத்தி பேசுறது மட்டும் பத்தாது, நாம தீர்வை நோக்கி நகரணும். அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மாற்றம் இப்போ தொடங்கிடுச்சு. புள்ளி விவரங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்காகவும் ஒரு புது நம்பிக்கையான முயற்சி எடுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாற்றம் ஒரு பிரச்சாரத்தோட ஆரம்பிக்குது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஒரு பதினாறு நாள் சிறப்பு பிரச்சாரம் தொடங்கப்பட்டிருக்கு. இது சும்மா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது மட்டும் அல்ல, நம்ம ஒவ்வொருத்தரையும் இதுல பங்கெடுக்க வைக்குது. சரி, இந்த பதினாறு நாள் பிரச்சாரத்தோட உண்மையான இலக்கு என்ன? விழிப்புணர்வை தாண்டி நம்ம சமூகத்துல இது என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது? வாங்க பார்க்கலாம். இந்த பிரச்சாரத்தோட நோக்கங்கள் வெறும் வார்த்தைகள் இல்ல, அது ஒவ்வொன்னும் ஒரு செயல் திட்டம். முதல்ல, பெண்கள் அவங்களோட முழு உரிமைகளோட வாழ்றத உறுதி செய்யணும். ரெண்டாவது, அவங்களுக்கு தேவையான சமூக பாதுகாப்பை கொடுக்கணும். அப்புறம் ஆணும் பெண்ணும் சமம்ங்கிற ஒரு பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்கணும். அவமானங்கள், துஷ்பிரயோகங்கள்ல இருந்து பெண்களை பாதுகாக்கணும். கடைசியா பெண்களோட குரல் ஓங்கி ஒலிக்கணும், அவங்க வாழ்வாதாரம் உயரணும். இது எல்லாமே சேர்ந்ததுதான் ஒரு பெரிய மாற்றத்துக்கான அடித்தளம். விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம்தான். ஆனா அதை விட முக்கியம் சரியான நேரத்துல கிடைக்கிற உதவி. அதனால இப்ப நாம பார்க்க போறதுதான் இந்த முழு விளக்கத்திலயுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, அவசர உதவிக்கு அழைக்க வேண்டிய எண்கள். வன்முறையால பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு ஒரு ஃபோன் கால் அவங்க உயிரையே காப்பாத்தலாம். அதுக்காகவே பிரத்யேகமா சில உதவி எண்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த எண்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. இது ஒரு உயிரை கூட காப்பாத்தலாம். இதோ அந்த முக்கியமான எண்கள், குறிச்சுக்கோங்க. காவல்துறையோட பெண்கள் மற்றும் குழந்தைகள் பிரிவுனா ஒன்னு பூஜ்ஜியம் ஒன்பது. பெண்களுக்கான தேசிய உதவி எண் ஒன்னு நைன் த்ரீ எயிட். மத்த எந்த ஒரு அவசர உதவிக்கும் ஒன்னு பூஜ்ஜியம் ஒன்னு. தயவு செஞ்சு இந்த எண்களை உங்க ஃபோன்ல இப்பவே சேவ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதீங்க.
நாம இந்த விளக்கத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். போகும்போது ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய மாற்றத்துக்கான சக்தி வாய்ந்த கருவி இப்போ உங்க கையில இருக்கு. இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டது முதல் படி. ஆனா மாற்றம் இதோட நிக்காது. அடுத்த முக்கியமான படி இத மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது. உங்க நண்பர்கள், குடும்பத்தினர், சோஷியல் மீடியான்னு எல்லா இடத்துலயும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஒரு சின்ன ஷேர் தேவைப்படுற ஒருத்தருக்கு சரியான நேரத்துல உதவியை கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த விளக்கத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரே ஒரு நேரடியான கேள்வி. நம்ம பார்த்த அந்த முக்கியமான எண்களை உங்க போன்ல சேவ் பண்ணிட்டீங்களா? உங்க பதில் ஆம்னா நீங்களும் இந்த மாற்றத்தோட ஒரு பகுதிதான். நன்றி.